உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். இந்த வசனத்தை தான் தேவன் சொல்றாங்க, உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு கர்த்தர் வந்து காத்திருக்கிறார், உங்களுக்காக காத்திருக்கிறார். எப்பவும் நீங்க தானே காத்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு தேவனே காத்திருக்காரு. எதற்காக உங்களுக்காக காத்திருக்காரு? ஏன்னா உங்களுக்கு இரக்கம் செய்யணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு மனம் திறங்கணும், உங்களுக்கு மனது உருகணும் அப்படின்னு அவர் காத்திருக்காருங்க. இன்னைக்கு வேற மாதிரி தேவனே உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு இல்ல? ஏன்னா பாவமா, ஐயோ பாவம் என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்களுக்கு இரக்கம் காட்ட யாருமே இல்லை, நான் இரக்கம் செய்துதான் ஆகணும்னு இயேசு வந்திருக்காரு இன்னைக்கு. ஐயோ பாவம்னு எனக்கு சொல்ல யாருமே இல்லைங்க, எனக்குன்னு இரக்கம் காட்ட யாருமே இல்லைன்றீங்களா? ஒருத்தர் இருக்காருங்க, உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு, அவர் தான் இயேசு. எப்படியாவது என் பிள்ளைங்களுக்கு இதை செய்து கொடுத்துடணும், பாவம் என் பிள்ளைங்க, யாருமே என் பிள்ளைங்களுக்காக இரக்கம் காட்ட மாட்டாங்க அப்படின்னு இயேசு வராரு. இயேசு ஒரு நாள் ஒரு கிராமத்துக்கு போனாங்க. அப்போ பத்து பேரு லைன்ல வந்து நின்னுட்டாங்க. பத்து பேரு அவருக்கு எதிரா எதிரில் வந்து நின்னுட்டாங்க. அதுவும் பக்கத்துல வந்து நிக்கல, தூரத்துல வந்து நிக்கிறாங்க. யாருங்க அவங்க? குஷ்டரோகம் பிடிச்சவங்க. குஷ்டரோகம் பிடிச்சவங்கள அந்த கிராமத்து மக்கள் தள்ளி வச்சுட்டாங்க. எங்க கிராமத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்க. அதனால்தான் தூரத்துல வந்து நின்னாங்க. இயேசுவை பார்த்து ஐயரே அப்படின்னு கத்துனாங்க. நீங்க லூக்கா பதினேழு பதிமூன்று எடுத்து படிச்சு பாருங்களேன். இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். ஏன்னா தூரத்துல நிக்கிறாங்க, சத்தமிட்டு பேசினாதான் இயேசுவுக்கு கேட்கும். இந்த கிராம மக்கள் எங்களை தூரத்தில் எங்களை வந்து இந்த கிராமத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு எங்களை தள்ளி வச்சுட்டாங்க, ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க. எங்க குடும்பத்துக்குள்ள நல்லதோ கெட்டதோ நான் எதுவுமே எங்க குடும்பத்துல உள்ளவங்களையும் பார்க்க முடியல. தயவு செய்து இரக்கம் காட்டுங்க. இந்த வியாதி ஒரு சைட் கொடுமைப்படுத்தினா இந்த மனிதர்கள், இந்த கிராம மக்கள் ஒரு வேற வழியா வேற விதமா எங்களை கொடுமைப்படுத்துறாங்க. ஐயரே, இயேசு ஐயரே, எங்கள் மேல் இரக்கம் காட்டும் அப்படின்னு சத்தமிட்டார்கள். ஏன்னா தெரியும், பத்து குஷ்டரோகிகளுக்கும் தெரியும், கண்டிப்பா இயேசுவால சரி பண்ண முடியும், நாங்க திரும்பவும் இந்த கிராமத்துக்குள்ள நுழைய முடியும். இயேசு என்ன பண்ணாரு? சரி, நீங்க வந்து உங்களை போய் ஆசாரியர்களுக்கு போய் காட்டுங்கன்னு சொன்னாரு. இவங்க இவங்க போய் காட்டுறதுக்காக போனாங்க பாத்தீங்களா? அப்பவுமே பத்து பேருக்கும் அந்த குஷ்டரோகம் சரியாயிடுது.
ஏசு இரக்கம் காட்டினார். அந்த கிராம மக்கள் இரக்கம் காட்டல, ஆனால் ஏசு இரக்கம் காட்டினார். அவங்களுடைய நோயை வந்து சுகமாக்குனார். திரும்பவும் அந்த அந்த கிராமத்துக்குள்ள வந்து அவங்க குடும்பத்தை பார்க்க தே ஏசு அலோவ் பண்ணாருங்க. நீங்களும் கவலைப்படுறீங்களா? எனக்கு இந்த இடத்துல இரக்கம் காட்டினா நல்லா இருக்கும், யார் இந்த இவங்க கண்ணில் இரக்கம் கிடைச்சா நல்லா இருக்கும், அவங்க கண்ணில் இரக்கம் கிடைச்சா நல்லா இருக்கும். எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? தேவன் உங்களுக்காக இறங்குவார். இன்னைக்கு தேவனே உங்களுக்காக காத்திருக்கிறார். எதுல என் பிள்ளைங்களுக்கு நான் இரக்கம் செய்யணும்? இயேசுவே வந்து நிக்கிறாருங்க, எழுந்தருளி இருக்கிறார். உங்களுக்கு கண்டிப்பா இரக்கம் கிடைக்கும் இன்னைக்கு. சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா?
அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க இரக்கம் காட்டுவதற்கு எனக்கு யாருமே இல்லை, என் மேல இறங்குவதற்கு யாருமே இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இரக்கம் செய்ய போறீங்க உங்க பிள்ளைங்களுக்கு. உங்க பிள்ளைங்களுக்கு இறங்கி நீங்க நிறைய இன்னைக்கு செய்து தர போறீங்க. மனது உருகுகிறீங்க உங்க பிள்ளைங்களை பார்த்து. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல மனிதனா பிறந்தா பேர் இருக்கணும், இல்லைன்னா நீங்க நரகத்துல பூச்சி தள்ளிடுவீங்க. இப்போ ப்ளீஸ்ப்பா, எங்க பேரை தயவு செய்து கிறுக்கி போட்டுடாதீங்க. தயவு செய்து எங்க பாவங்களெல்லாம் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி, ரெண்டாவது தடவை நீங்க எப்ப வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடியை நீங்க எங்களுக்கு உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்களே பறந்து மத்திய வானத்துல உங்களை வந்து பார்க்க வருவோம் பா. அந்த அந்த தருணத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இருந்தால் நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. மூணாவது தடவையும் நீங்கள் வருவீங்க. உங்களால் படைக்கப்பட்ட இந்த பூமி, நீங்கள் தான் ஓனரு. நீங்கள் வந்து ஆயிரம் வருடம் தங்குவீங்க பா, ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம் பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு முழுஞ்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.